மண்ணுலகில் விண்ணுலகை காண வேண்டுமானால் எருசலேம் நகரை கண்டாலே போதும் என்று சொல்கின்றார் வீரமாமுனிவர். விண்ணுலகிற்கு ஒப்பான நகரம் இந்த எருசலேம் என்பது அவரின் கருத்து. உலகில் புகழ்பெற்ற நகரங்களில் இந்த எருசலேம் நகரமும் ஒன்று. இந்த எருசலேம் நகரம் உலகத்தின் மைய பகுதியில் அமைந்திருக்கின்றது. உயர்ந்த மலையின் மீது அமைந்திருக்கின்றது. இன்று ஒரே கடவுள் நம்பிக்கையுடன் வழிபடும் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர் ஆகிய மூவராலும் இந்த எருசலேம் தூய்மையான நகரமாக கருதப்படுகின்றது. இந்த மூன்று மதங்களுக்குமே இந்த எருசலேம் ஒரு புனித ஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த எருசலேம் யாருக்கு சொந்தம் என்று இவர்களுக்குள் சண்டையும் சச்சரவும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த பாரம்பரியம் மிக்க பழமை நகரமான எருசலேம் எப்போது தோன்றியது? எப்போது வந்தது? எருசலேமின் வரலாறு என்ன? வேதாகமம் என்ன சொல்கின்றது? எதிர்காலத்தில் இந்த எருசலேமுக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த எருசலேம் நகரம் மத்திய தரைக்கடலில் இருந்து ஏறத்தாழ ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. சவக்கடலின் வடக்கு முடிவிடத்திலிருந்து மேற்காக முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. எருசலேமுக்கு கிழக்கே ஒலிவமலை தொடர் இருக்கின்றது. எருசலேம் நகரத்திற்கு வடபகுதியில் மட்டும்தான் நுழைவாயல் இருக்கின்றது. மற்ற மூன்று பகுதிகளிலும் பள்ளத்தாக்குகள் தான் இருக்கின்றது. இங்கிருந்து கணவாய்களும் படிக்கட்டுகளும் உண்டு. குறிப்பாக கிழக்கே எருசலேமுக்கும் ஒலிவ மலைக்கும் இடையே கிதரோன் பள்ளத்தாக்கு இருக்கின்றது. மேற்கு பகுதியில் இன்னும் பள்ளத்தாக்கு இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரவேல் நாட்டின் தலைநகராகிய எருசலேம் உலகின் மூன்று முக்கிய மதங்களுக்கு விசேஷித்த ஸ்தலமாக விளங்குகின்றது. முதலாவதாக யூதர்களுக்கு இது பிரதான ஸ்தலம். சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சாலோமோன் ராஜாவினால் யெகோவா தேவனை ஆராதிக்க கட்டப்பட்ட தேவாலயம் இருந்த இடம் இந்த எருசலேம். கிபி எழுபதில் இந்த தேவாலயம் ரோமர்களினால் அழிக்கப்பட்டு முற்றிலுமாக தீக்கரையாக்கப்பட்டது. அதில் மேற்கு மதில், வெஸ்டர்ன் வால் என்கின்ற தேவாலயத்தின் சுற்று மதில்களில் ஒரு பாகம் மட்டும் இடிபாடுகளுக்கு தப்பி இப்பொழுது யூதர்களினால் அழுகையின் சுவர், வெயிலிங் வால் என்று அழைக்கப்பட்டு யூதர்களுக்கு அது புனித ஸ்தலமாக விளங்குகின்றது. யூதர்கள் தினமும் இந்த அழுகையின் சுவருக்கு சென்று அவர்களுக்காகவும் இஸ்ரவேல் நாட்டிற்காகவும் ஜெபித்து வருகின்றனர். இரண்டாவதாக கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான இடம் இந்த எருசலேம். உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து தம் ஊழியத்தை செய்த நகரம் இந்த எருசலேம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு எழுந்து சென்ற இடம் இந்த எருசலேம். இயேசு போன பிரகாரமே திரும்பவும் எருசலேமுக்கு மீண்டுமாக இயேசு வருவார் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஆகவே கிறிஸ்தவர்களுக்கும் இந்த எருசலேம் புனித ஸ்தலம். மூன்றாவதாக முகமதியர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு மெக்கா மற்றும் மெதினாவுக்கு அடுத்து முக்கியமான பரிசுத்த ஸ்தலம் இந்த எருசலேம். முகமது நபி எருசலேமில் இருந்துதான் பரத்திற்கு ஏறி போனார் என்பது இவர்களின் நம்பிக்கை. யூதர்களின் தேவாலயம் இருந்த இடத்தில் கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அப்துல் மெலக் இபன் மெர்வான் என்கின்ற சுல்தான் ஹராமி ஷரீஃப் என்கின்ற ஒரு மசூதியை யூதர்களின் தேவாலயம் இருந்த அதே இடத்தில் கட்டிவிட்டார். இது ஆங்கிலத்தில் the Dome of the Rock என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மூன்று மதங்களுக்கும் புனித ஸ்தலமாக விளங்குகின்ற எருசலேம், அதுபோக எகிப்தியர்களும் பாலஸ்தீனியர்களும் துருக்கியரும் கிரேக்கர்களும் பாபிலோனியர்களும் பெர்சியர்களும் இங்கிலாந்து என்கின்ற பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர்களும் இந்த எருசலேம் நகரின் மீது எங்களுக்கும் உரிமையுண்டு என்று சொல்கின்றனர். இந்த எருசலேம் யாருக்கு தான்ப்பா சொந்தம்? இப்படி எல்லாரும் போட்டு அடிச்சுக்கிட்டா எப்படி? வேதாகமத்தில் ஆதியாகமம் புஸ்தகத்தில் ஆபிரகாம் மெல்கிசேதேக்கு ராஜாவை சந்தித்து அவருக்கு தசமபாகம் கொடுத்த இடத்தில்தான் முதன்முறையாக வேதாகமத்தில் எருசலேம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆபிரகாம் இந்த இடத்தில் குடியேறிய போது அங்கு யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஆபிரகாமின் உறவினன் லோத்து சிறைப்பிடிக்கப்பட்ட போது ஆபிரகாம் அவனை காப்பாற்ற வருகின்றார். அப்போது சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு தேவாதி தேவனின் ஆசாரியனாக இருந்தபடியினால் ஆபிரகாமுக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து கொடுத்தார். மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை பார்த்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அதன் பின்பு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் அவருக்கு தசமபாகம் கொடுத்தார் என்று ஆதியாகமம் பதினாலு பத்தொன்பது இருபதில் பார்க்க முடியும். அன்றிலிருந்து இந்த எருசலேம் நகரம் அநேக பெயர்களினால் வழங்கப்பட்டு வருகின்றது. கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலத்தில் எழுதப்பட்ட எகிப்தின் ஆவண குறிப்பின்படி இந்த எருசலேம் உருசாலிம் என்றும் உருசாலிமு என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு சொற்கள் அடங்கியுள்ளன, உரு பிளஸ் சாலிம். இவற்றின் முதற் பகுதிக்கு அடிப்படை என்றும் இரண்டாம் சொல்லுக்கு சமாதானம் என்றும் எபிரேய மொழியில் அர்த்தம் வருகின்றது. இந்த எருசலேம் சமாதானத்திற்கு அடிப்படையான நகரம் என்று புரிந்து கொள்ள முடிகின்றது. லத்தீன் மொழிக்கும் இதுவே பொருந்தும். கிரேக்கர்கள் இந்த எருசலேமை ஹிரோசெலிமா என்று அழைத்தனர். அரேபியர்கள் பரிசுத்த நகரம் என்கின்ற அர்த்தமுடைய ஏல் குட்ஸ் என்று அழைத்தனர். வேதாகமத்தில் இந்த எருசலேம் ஜெபுசி, ஜேபஸ், பரமநகரம், பரிசுத்த நகரம், தேவனின் நகரம், பேரரசனின் நகரம், ஏதோல், அகோலிபாத், யெகோவா ஷிம்மா, பரிசுத்த பர்வதம் மற்றும் சீயோன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கிமு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டில் கர்த்தரின் ஆணைப்படி ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை மோரியா மலைக்கு கூட்டி சென்று ஈசாக்கை பலியிட போகும் சமயம் ஆண்டவர் அவரை தடுத்து நிறுத்தி அவருக்கு ஒரு ஆட்டுக்கடாவை காட்டினார்.
இந்த மோரியா மலையில் ஈசாக்குக்கு பதிலாக ஆபிரகாம் ஆட்டுக்கடாவை பலியிட்டார். இந்த மோரியா மலை எருசலேமில் உள்ளது. பல ஆண்டுகள் சென்ற பின்பு இந்த மோரியா மலை தாவீது ராஜாவின் காலத்தில் ஓர்னான் என்பவன் உபயோகித்து வந்த களமாக இருந்தது என்று ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்னு பதினெட்டு இருபத்தி ரெண்டு ஒன்னில் பார்க்க முடியும். இந்த களத்தை தாவீது ராஜா வாங்கினார். இந்த எருசலேமில் உள்ள இந்த மோரியா மலையின் களத்தின் மீதுதான் கிமு ஆயிரத்தி நான்காம் ஆண்டு சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டி முடித்தார். யெகோவா தேவனுக்கு கட்டப்பட்ட இந்த ஆலயம் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. மகிமை பொருந்தியதாக இது இருந்தது. பல பொருட்கள், தங்கம், வைரம், ரத்தினங்கள், விலையுயர்ந்த கற்களை வைத்து சாலமோன் ராஜா மிக பிரம்மாண்டமாக இந்த உலகமே ஆச்சரியப்படுகின்ற விதத்தில் இந்த ஆலயத்தை கட்டி முடித்தார். இதை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். பாபிலோனியர் படையெடுத்து இஸ்ரேலுக்கு வரும் வரை சுமார் நானூறு ஆண்டுகள் இந்த சாலமோன் கட்டிய தேவாலயம் நிலைத்திருந்தது. வெகு ஆண்டுகளாக இந்த இஸ்ரேல் தேசத்தில் உள்ள எருசலேம் நகரம் பரிசுத்த நகரமாகவும் தெய்வீக பிரசன்னத்தால் நிறைந்த நகரமாகவும் விளங்கியது. அது யூதர்களின் கவனத்தின் மையமாக விளங்கியது. வடிப்பான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாக இருக்கின்றது என்று சங்கீதம் நாற்பத்தி எட்டு ரெண்டில் எருசலேம் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பழமையான எருசலேம் நகரம் அழகான மலைகளினால் சூழப்பட்டுள்ளது. இதை அழகின் பிரதிபிம்பம், கடவுளின் திட்டம், அமைதியின் நகரம், உண்மையின் நகரம் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகின்றது. எருசலேமின் மக்கள் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து ரெண்டில் சொல்லப்பட்டுள்ள பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருப்பது போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கின்றார் என்பதை நம்புகின்றனர். நாலாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த நகரம் நூற்றுக்கணக்கான போர்களும் யுத்தங்களும் நடந்த பின்பும் கூட இது அழிந்து போய்விடவில்லை. கடவுளின் பிரசன்னம் இங்கே உணரப்படுகின்றது. இந்த நகரம் என்றென்றும் இருக்கும். சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் தங்களின் உபத்திரவத்தின் காலத்திலேயே எருசலேம் மகிமையான நகரமாக மாறும் என்ற தரிசனத்தை நம்பிக்கொண்டிருந்தனர். நம்பிக்கையுள்ள யூதர்கள் கடைசி விடுதலைக்காகவும் தேவனின் நகரமாகிய சீயோனுக்கு கடவுள் திரும்ப வருவதற்காகவும் இன்றும் கூட காத்திருந்து ஜெபிக்கின்றனர். இஸ்ரவேல் நாட்டு யூதர்கள் இன்னும் கூட கர்த்தரை நம்புகின்றவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல இருப்பார்கள் என்று சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து ஒன்னு வசனத்தை மிகவும் நம்புகின்றனர். இந்த எருசலேமில் அநேக வாசல்கள் இருந்தது. ஆட்டு வாசல், மீன் வாசல், பழைய வாசல், பள்ளத்தாக்கின் வாசல், குப்பைமேட்டு வாசல், ஊருணி வாசல், தண்ணீர் வாசல், குதிரை வாசல் மற்றும் கிழக்கு வாசல். இந்த எருசலேமில் இன்றைக்கு காணப்படுகின்ற அலங்கமும் வாசல்களும் கிபி பதினோராம் நூற்றாண்டில் சுலேமான் என்பவர் கட்டியதாகும்.
எருசலேமின் இன்றைய அலங்கத்தில் முப்பத்தி ஐந்து கோபுரங்களும் எட்டு வாசல்களும் இருக்கின்றது. அது தமஸ்கு வாசல், ஏரோது வாசல், ஸ்தேவானின் வாசல், குப்பைமேட்டு வாசல், சியோன் வாசல், யோப்பா வாசல், புது வாசல் மற்றும் தங்க வாசல். இன்னொரு விஷயம் தெரியுமா? உலகையே ஆட்சி செய்த மகா அலெக்சாண்டர் எருசலேம் மக்களுக்கு மட்டும் அதிகமாக அன்பு காட்டி அவர்களை வரியும் கப்பமும் கட்ட வேண்டாம் என்று வரி விலக்கை அளித்தாராம். கிபி முப்பத்தி மூணில் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது எருசலேம் நகரத்தை கண்டார். இயேசு எருசலேமுக்காக கண்ணீர் விட்டார். கடைசியாக இயேசு தங்க வாசலின் வழியாக அந்த எருசலேமுக்கு நுழைந்த போது ஜனங்கள் ராஜா ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், அவருக்கு மகிமை உண்டாவதாக, ஓசன்னா என்று பாடி அவரை வாழ்த்தினர். அதன் பின்பு சீஷர்களில் ஒருவன் எருசலேமையும் அந்த எருசலேம் தேவாலயத்தின் மகிமையை பற்றியும் கேட்டபோது இயேசு தீர்க்க தரிசனமாக, உன்னிடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு செய்யும் நாட்கள் உனக்கு வரும் என்று தீர்க்க தரிசனம் கூறியதை லூக்கா பத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நாலில் பார்க்க முடியும். இயேசுவின் சிலுவை மரணம் நிறைவேறி இயேசு உயிர்த்தெழுந்து பரமேறி சென்ற பின்பு நாற்பது ஆண்டுகளுக்குள்ளாக எருசலேமை குறித்து இயேசு சொன்ன வார்த்தைகள் நிறைவேற ஆரம்பித்தது. ரோம படையினர் எருசலேமை தாக்கி தரைமட்டமாக தகர்த்து மக்கள் அனைவரையும் சிதறடித்து அந்த எருசலேமின் மீது ரோம நகரத்தை கட்டியது. இன்றைக்கு நாம் பார்க்கின்ற எருசலேம் பழைய எருசலேம் நகரத்தின் அழிவின் மீது கட்டப்பட்டிருக்கின்றது. இன்று இஸ்ரவேல் நாட்டில் இருக்கின்ற இந்த எருசலேம் பொருளாதாரத்திலும் கலையிலும் வளர்ந்து வருகின்ற இஸ்ரவேல் நாட்டின் வளம் வாய்ந்த தலைநகரமாக திகழ்கின்றது. பரிசுத்த வேதாகமத்தின் தீர்க்க தரிசனங்கள் எருசலேமின் பிரகாசமான எதிர்காலத்தை பற்றி குறிப்பிடுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் இஸ்ரவேலின் பகைவர்கள் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். தேசங்கள் நியாயம் தீர்க்கப்படும். இஸ்ரவேல் கோத்திரங்களில் தொலைந்து போன அனைவர்களும் மீட்டு திருப்பப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த எருசலேமில் ஸ்தாபிக்கப்படும். வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் வரும் காலத்தில் புதிய எருசலேம் பூமிக்கு இறங்குவதை குறித்து யோவான் விவரிக்கின்றார். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போனது. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் இருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. பரலோகத்தில் இருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தையும் கேட்டேன். இதோ, மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கின்றது. அவர்களிடத்திலே அவர் வாசமாக இருப்பார். அவர்களும் அவருடைய ஜனங்களாக இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுக்கு தேவனாக இருப்பார் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு ஒன்னு முதல் மூணு சொல்கின்றது. வருங்காலத்தில் வரவிருக்கின்ற புதிய எருசலேமில் கண்ணீர் இல்லை, மரணம் இல்லை, துக்கம் இல்லை என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த புதிய எருசலேமுக்கு வேதாகமத்தில் அநேக பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நீதியின் நகரம், சத்திய நகரம், கர்த்தரின் சிங்காசனம், இஸ்ரவேலின் பரிசுத்த சீயோன், எப்சிபா, பச்சையான ஒலிவ மரம், கைவிடப்படாத நகரம், சேனைகளின் கர்த்தரின் மலை, உண்மையின் நகரம் மற்றும் பரிசுத்த மலை. இயேசு கிறிஸ்து எருசலேமை நித்திய நித்தியமாக ஆட்சி செய்யும் போது இந்த எல்லா பெயர்களும் புதிய எருசலேமுக்கு பொருந்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. உலகத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கும் தேவன் வருங்காலத்தில் புதிய எருசலேமில் தாம் மீட்டு கொண்ட ஜனங்களுடனும் அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்களுடனும் என்றென்றுமாக தங்கியிருப்பார். நித்திய ராஜாவாகிய தேவன் தனது நித்திய ராஜ்யத்தின் மேல் தன்னுடைய நித்திய ஆட்சியை நித்திய வெளிச்சத்தோடு நித்திய நகரமாகிய எருசலேமில் ஸ்தாபிப்பார். நாம் மகிழ்ச்சியாக அங்கு இருப்போம். இந்த எருசலேம் நகரை பற்றிய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.